வணக்கம் மக்களே. ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில மும்பை அணி 4 விக்கெட் வித்தியாசத்துல அபாரமா வெற்றி பெற்றிருக்காங்க. இதன் மூலமா மும்பை அணி புள்ளி பட்டியல்ல 6 புள்ளிகளோட 7வது இடத்துல இருக்காங்க. அடுத்தடுத்த 2 போட்டியில மும்பை அணி வெற்றி பெற்றிருக்கதால நிச்சயமா பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. IPL தொடர்ல 33வது லீக் போட்டியில மும்பை அணியை எதிர்த்து ஹைதராபாத் அணி விளையாடினாங்க. இதுல முதல்ல பேட்டிங் ஆடிய ஹைதராபாத் அணி 20 ஓவர்கள்ல 5 விக்கெட் இழப்புக்கு 162 ரன்கள் சேர்த்திருந்தாங்க. அதிகபட்சமா அபிஷேக் சர்மா 40 ரன்களையும் கிளாசன் 37 ரன்களையும் சேர்த்தாங்க. மும்பை அணி தரப்புல will Jacks 2 wickets வீழ்த்தியிருந்தாரு. இதனைத் தொடர்ந்து மும்பை அணி தரப்புல ரிக்கல்டன் rohit sharma ஜோடி சேர்ந்தாங்க. முதல் 2 ஓவர் நிதானம் காத்த நிலையில மூணாவது ஓவர்ல rohit sharma 2 சிக்ஸர்களை பறக்க விட்டாரு. திரும்பவும் கமின்ஸ் வீசின அடுத்த ஓவர்லயும் rohit sharma 6 அடிக்க அந்த ஓவரோட அஞ்சாவது பந்துல 26 ரன்கள்ல ஆட்டம் இழந்து வெளியே போயிட்டாரு. அதுக்கப்புறம் will Jacks Rickelton கூட்டணி நிதானமா ரன்களை சேர்த்தாங்க. பவர் பிளேயோட கடைசி ஓவர்ல ரிக்கல்டன் ஹேட்ரிக் பவுண்டரி அடிக்க 6 ஓவர்கள்ல மும்பை அணி 55 ரன்கள் எடுத்திருந்தாங்க. ஆனா ஹர்ஷல் பட்டேல் பவுலிங்ல ரிக்கல்டனும் 31 ரன்கள்ல வெளியே போயிட்டாரு. அடுத்ததா சூரியகுமார் யாதவ் மற்றும் ஜாக்ஸ் கூட்டணி சேர்ந்தாங்க. இதுல ஜாக்ஸ் 6 பவுண்டரி அப்படின்னு விளாசி தள்ளினாரு. இவரோட சூரியகுமார் யாதவும் தன்னோட ஸ்டைல்ல சிக்ஸர்ஸ பறக்க விட 12 ஓவர்ல மும்பை அணியோட ஸ்கோர் 117 ரன்களா உயர்ந்துச்சு. அப்ப சூரியகுமார் யாதவ் 26 ரன்கள்ல ஆட்டமிழக்க தொடர்ந்து ஜாக்ஸ் 36 ரன்கள்ல பெவிலியன் நோக்கி போயிட்டாரு. அதுக்கப்புறம் திலக் வர்மா, hardik pandya இவங்க 2 பேரும் களத்துல இருக்க மும்பை வெற்றிக்கு 24 பந்துகள்ல 17 ரன்கள் மட்டுமே தேவைப்பட்டுச்சு. அப்போ hardik pandya 6 பவுண்டரி அப்படின்னு விளாசி தள்ளினாரு. இந்த நிலையில வெற்றிக்கு ஒரு ரன் மட்டுமே தேவையா இருந்த போது 6 அடிக்க முயற்சி பண்ண hardik pandya 9 பந்துகள்ல 21 ரன்கள் எடுத்து வெளியே போயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்த நமன்தீப் டக் அவுட் ஆகி ஏமாற்றத்தை கொடுக்க வான்கடே மைதானத்துல இருந்த ரசிகர்கள் கொந்தளிச்சு போயிட்டாங்க. இறுதியா 18.1 ஓவர்கள்ல 6 விக்கெட் இழப்புக்கு 166 ரன்கள் எடுத்த மும்பை அணி வெற்றியும் பெற்றாங்க. இதன் மூலமா 7 போட்டிகள்ல 3 வெற்றி 4 தோல்வியோட 6 புள்ளிகள் பெற்று புள்ளி பட்டியல்ல மும்பை அணி 7வது இடத்தை பிடிச்சிருக்காங்க. மும்பை அணி அடுத்தடுத்து 2 வெற்றிகளை பெற்றிருக்கிறதால அந்த அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்ல வாய்ப்பு இருக்கிறதா ரசிகர்கள் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. இத்தனை போட்டிகள்ல 20 ரன்கள் கூட அடிக்காத rohit sharma இந்த போட்டியில 16 பந்துகள்ல 26 ரன்கள் சேர்த்திருப்பாரு. கொஞ்சம் டீசென்டா பிளே பண்ணிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். 3 சிக்ஸ் பறக்க விட்டு இருப்பாரு. அப்படி இருந்துமே நீதா அம்பானி ரோஹித் சர்மாவை கடுமையா பேசிருப்பாங்க. அந்த புகைப்படம் சமூக வலைதளங்கள்ல வைரலா ஆச்சு. இந்த நிலையில தான் மேட்ச் முடிச்சதுக்கு அப்புறம் rohit sharma கிட்ட பேசின காவியா மாறன், நீங்க எங்க அணிக்கு வாங்க, நாங்க உங்களுக்கு CAPTAIN பொறுப்பு கொடுக்கிறோம் அப்படின்னு பேசிருப்பாங்க. ஆனா rohit sharma அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாம போயிருப்பாரு. தொடர்ந்து 2 வெற்றிகளை கொடுத்திருக்க மும்பை அணி அடுத்தடுத்த வெற்றிகளை பதிவு செஞ்சு பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறுவாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.